எல்லாம் ஒரே ஒரே கண்தான். Hi,
Hi. Ah, right right.
how are you?
நாலரை.
பத்தாளக்கார மாமா, நீ மயிர
ஓய் ஓய் ஏமா
ஓ ஆயா,
புடுங்கலாமா?
சொல்லுக்கு நான் வரக்கூடாதுங்க.
அந்த விக்கு மட்டும் எங்க இருக்குதுன்னு
மத்தாளா,
ஓய்
சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
இந்த ஊரான ஊருக்குள்ள தன்னந்தனியா ஒரு பிள்ளை வந்திருக்கிறல்ல, நான் யாருகிட்ட போறது யாருகிட்ட பேசுறதுன்னு கேட்ட மத்தாளம்.
அடடா, என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட?
ஏன்
எப்படியாப்பட்ட ஆள்? என்னம்மா கேட்டாங்கடா?
அதாவது இந்த ஊரான ஊருக்குள்ள தன்னந்தனியா ஒரு பிள்ளை வந்திருக்கிறல்ல, நான் யாருகிட்ட பேசுறது யாருகிட்ட போறதுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ என்கிட்ட என்னம்மா சொன்ன?
உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
ஆ உங்கள்கிட்ட வாய்.
நேத்து ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து என் வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, கூட்டி வந்திருக்கிறேன்.
என்னாச்சு? எங்க?
அழகுலயே அழகு, பேரழகு.
அப்படியா?
ஆமா, ஐஸ்வர்யா ராய் பண்ணி மிஞ்சின அழகு அந்த பொம்பளை.
ஆ, உலக ஐஸ்வர்யா அழகா இருப்பாளா?
ஆமா, அம்மா ஐஸ்வர்யா அம்மா கூட இப்படி இப்படித்தான் முடி இருக்கும்.
சரி. ஆ, அட இப்படி மேல பரவாயில்ல.
இந்த அம்மாவுக்கு இப்படி முடி இருக்கும். ஆமா, கலர் கலரா.
சரி. ஆ,
ஐஸ்வர்யா அம்மா ஐஸ்வர்யா அம்மா கிட்ட போய் வேலை செஞ்சிருந்தம்மா.
அட ஐஸ்வர்யா கட்டியும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவ.
ஆமா, என்ன வேலை கேட்க மாட்டியா?
சரி சரி. என்ன வேலை செய்வா?
நாய் கழுவுற வேலை.
நாய் கழுவுற வேலையா?
ஆமா, வேறு பேர் ஐஸ்வர்யா ராய்க்கும் அப்படி பேர் ஐஸ்வர்யா ராய்க்கும் இந்த அம்மாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் ஜோ சரிசமமா இருக்கும்.
சரி, எல்லாத்தையும் எழுப்பி விட்டுவா. ஆ, அட சரி சமமா இருக்கும்.
ஆ,
ஆயா
சரி கூட்டிட்டு வா, நானும் தான் பாக்குறேன்.
அந்த அம்மா பேரு ஐஸ்வர்யா ராய்,
இந்த அம்மா பேர் என்ன பேரு?
ஆயா,
ஐஸ்வர்யா சொரி.
ஆயா.
அட ஐஸ்வர்யா சொரியா.
ஐஸ்வர்யா கூப்பிடாத, மாமா சொரின்னு கூப்பிட வந்துடும்.
ஆ, வாமா சொரின்னு தான் கூப்பிடணும்.
ஆமா.
சரி, அப்படியே கூப்பிட்டா தான் போகுது.
ஆ
ஏண்டி தவளை எவ்வளையா?
அப்படின்னா என்னது? ஓ அக்கா,
ஆ பக்காடு கூப்பிடு. அக்கா மாமா.
ஓ பெரியம்மா.
ஆமா, உங்க பெரிய பொண்ணு நான் தான் வச்சுட்டு இருந்தேன்.
ஏமாத்தாலும் அக்கானு கூப்பிட்டாலும் சண்டைக்கு வரான், சின்ன சின்னம்மானு கூப்பிட்டாலும் சண்டைக்கு வரான், அம்மானு கூப்பிட்டா சண்டைக்கு வராது.
ஓய் ஆ ஆ ஆ நான் சொன்ன பேரை வச்சு கூப்பிடுமா.
நீ என்னன்னு தான் கூப்பிடுறது? என்ன பேர் சொன்ன?
சொரி
சாரி. அப்படியே தான் கூப்பிடணுமா?
கூப்பிட்டு பேர் வரும்.
அடியே சாரி,
யாரடி பாத்தி சொல்றீங்க?
உன்னதாங்கிற சொப்பியா
ஏண்டி சொம்பி, யாரு பார்த்து சொல்றீங்க?
பேர் சூப்பரா இருக்குது.
பேரு பாரு புதுசு புதுசா
மானு கட்டி போயிரு பாத்துக்கோ. சொர்றி ஆமா சொர்றி.
நல்லா இருக்குது. நாயும் என் சீல் ஒட்டின சாயமா உன் நாய் அப்படி இருக்குது இப்ப கேக்குறதுக்கு.
ஏன் உனக்கு மட்டும் தான் தெரியுமா? உனக்கு மட்டும் தான் தெரியுமா? கார்த்திகை மாச கூம்பே, கார்த்திகை மாச கூம்பே தான் இந்த சின்ன பையனை பிடிச்சிட்டு ஊம்பேன்னாங்களாம்.
ஆ அடாடா, அப்படியா?
என்னடி பேசுற?
வித்தாட கள்ளி வரவுக்கு போனாலா, வித்தாட கள்ளி வரவுக்கு போனாலா அது கத்தலும் கொத்தழும் ஏறிச்சாமா.
ஆ அருப்பருப்பா அருப்பருப்பா ஆப்பையும் பொண்டாட்டி, அருப்பருப்பா அருப்பருப்பா ஆப்பையும் பொண்டாட்டி, பூத்த நோண்டி பொங்க வைப்பாளாம் பூசாரி பொண்டாட்டி.
ஊசாரி போட்டு வச்சு வேக்க மாத்தல அடிக்கும்.
என்னடி?
என்ன என்னடி?
ஏய் என்ன என்னடி?
சரி, இவ்வளவு அழகா இருக்கிறல்ல, இந்த துணி யார் உனக்கு எடுத்து கொடுத்தாங்க?
ஆமா,
இந்த பேர் என்ன?
இந்த துணி எடுத்ததா?
ஆமா தெரியாதே.
இது தெரியாதா? இது எனக்கு செல்வமாமா எடுத்து கொடுத்தாரு.
யார நம்ம வீட்டு போய் செலவு மாமாவா?
ஆமா,
எந்த கடையில போய் எடுத்துட்டு வந்தீங்க?
ரேஷன் கடையில
ரேஷன் லட்சம் இந்த மாதிரி கொடுக்குறாங்களா?
எனக்கு மட்டும் செல்வமாமா தனியாக எடுத்து வச்சு கொடுத்தாரு.
ஏன் செலவு அப்படியே பண்ணீங்க? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் கண்ணாடி இதா இருக்குது, ஒரு பக்கம் எதுவும் இல்லாத இருக்குது.
இதுல ஏர் ஸ்டைல் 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 அடி பெண்ணே,
இல்ல ஹேர் ஸ்டைல் ஸ்டைலா? இதெல்லாம் எங்கடி அம்மா கத்துக்கிட்டு வந்த? இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டு வந்த?
எல்லாம் ஆட்டியாம்பிட்டி
மாட்டியம்பிட்டியா ஆட்டியம்பிட்டியா?
ஆட்டியாம்பிட்டி.
சரி இருக்கட்டும். சரி, இவ்வளவு அழகா இருக்கிறல்ல, உன் பேரு தான் என்ன?
ஆமா, என் பேர் பாத்தியா? என் பேரு கேக்குறா? என் பேரு தான் மினி பஸ் மினியம்மா.
சரி, உன் பஸ் பிரியமாக இருந்தாலும் இந்த உன் பஸ் எந்தெந்த ரூட்ல ஓடுது?
ஆமா, எங்க நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
நாங்க மொத்தம் மூணு பேர்.
சரி, என்னென்ன பேரு?
எங்க பெரியக்கா பேரு டவுன் பஸ், எங்க சின்னக்கா பேரு ரூட் பஸ், என் பேரு தான் மினி பஸ் மினியம்மா.
சரி
என்னென்ன ஊருக்கு போகுது?
சரி, உன்
என்னங்க மாமா?
என்னென்ன ஊருக்கு போகுது?
அதாவது உன் பஸ் எந்தெந்த ரூட்ல ஓடுது?
எங்க அக்கா ரெண்டு ரெண்டு அக்கா பஸ்ல இந்த மாதிரி தார் ரோட்ல போவோம்.
சரி, உன் பஸ்
என் பஸ் எங்க போகும் தெரியுமா?
எங்க போவோம்?
குச்சிக்காடு, கிழங்கு காடு, கரும்பு காடு, சந்து பொந்து, அவசரத்துக்கு விவசாய காட்டுக்குள்ள கூட போவோம்.
அப்படியா?
முள்ள முள்ளடியில கல்லடியில.
சரி, இந்த ரூட்லயும் உன் பஸ் போகுதுன்னு வச்சுக்க, திடீர்னு பஞ்சர் ஆகி போயிட்டு என்ன பண்ணுவ?
ஆமா, நீங்களே பஞ்சர் ஆயிட்டு நீங்களோ என்ன டயர் போடுறீங்க?
நாங்களா? நாங்க எம்ஆர்எஃப் இந்த மாதிரி டயர் போடுவோம்.
நான் என்ன டயர் போடுவேன் தெரியுமா?
என்ன டயர் போட்டிருக்கிற?
நாங்களாம் கான்பூர் பூதத்தோல் போடுவோமாயா.
அதையே போடுறதுனால பஞ்சர் இல்லாத கப்பக்காடு ஓடுது.
ஆமா,
சரி, உன் வண்டிக்கு டிக்கெட் எவ்வளவு?
டிக்கெட் எவ்வளோன்னு கேட்குறேன்.
ஆமா,
தான் இந்த மாதிரி பையனுக்கெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா.
இதுல ரெண்டு பேர் படுத்திருக்கிறாங்க.
தான் அந்த பையன் குண்டு பையனுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா.
சரி,
எங்களை பழுப்பு பழுப்ப பழுப்ப.
தா உட்கால இருட்டுல உட்காந்துருக்காங்க, எதுக்கு உட்காந்துருக்காங்க?
தெரியல, பக்கத்துல போயிட்டு வா.
தா இந்த மாதிரி மாமனுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா.
சரி ஏண்டி, இல்ல ஒரு டவுட் கேக்குறேன்.
ஆ யா
இந்த மாதிரி பசங்களுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா.
இந்த மாதிரி பையனு வயசு பையனுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா.
யாரு நம்ம கண்ணாடி போட்டிருக்கிற பையன்?
கண்ணாடி போட்டுருக்கிற மாமாக்கு.
சரி மாமா எது இல்லையா?
ஏன் செல்வம் மாமா கிட்ட அவங்க
மாமா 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 வெக்கப்படாத மாமா.
ஏண்டி இல்ல கேக்குறேன், இந்த மாதிரி பையனுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா, இவங்களுக்கு ஐநூறு ரூபா, அவங்களுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபா.
ஆமா, ஏன் இந்த மாதிரி சின்ன பசங்களை அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்குற?
ஆமா.
இவங்கெல்லாம் வண்டியில ஏறி உட்காந்தா ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது.
ஆ
வண்டியில ஏறி உட்காந்தா பாம்புன்னு ஆறுன்னு அடிச்சு இறங்கிக்குவாங்க.
யாரு இந்த பசங்க?
ஆமா, இந்த கண்ணாடி போட்டிருக்கிற மாமாலாம் காடுன்னு பார்க்க மாட்டாங்க, மேடுன்னு பார்க்க மாட்டாங்க, சந்துன்னு பார்க்க மாட்டாங்க, பொந்துன்னு பார்க்க மாட்டாங்க.
சரி. ஆ ஆ
வண்டி கிடைச்சா போதும், அப்படியே டாப்பு கீழே போட்டு அழுத்து பொச்சுன்னு போக மாட்டுற அளவுக்கு விட மாட்டாங்க.
ஆ அவங்களுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபா.
அவங்க அவங்க கிட்டதான் வேலையே இருக்குது.
என்னது என்ன வேலை சொல்லு, நானும் கத்துக்கிறேன்.
என்ன வேலை? அவங்களாம் வண்டியில ஏறி உட்காந்தா சும்மா ஏறி உட்கார மாட்டாங்க ஐயா.
என்ன பண்ணுவாங்க?
நேரா கவர்மெண்ட் குவார்டர்ஸுக்கு போறது.
எதுக்கு?
எதுக்கு?
ஆ
அந்த மானங்கட்ட மானிட்டு எடுத்து குடிச்சு புட்டு அப்படியே தில்லாடிட்டு வந்து அப்படியே பஸ்ல ஏறி உட்காந்தா அப்படியே லொடக்கட்டி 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 அப்படி ஓட்டுவாங்க.
குடிச்சு விட்டு ஆ ஆ ஆ ஆனா அப்படி ஓட்டுவாங்க. அதனால அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
அவங்களுக்கு தான் நிறைக்க நிறைக்க தான் வெளுக்குமாமா.
வரைக்கும் வரைக்கும் தான் வெளுக்குமா.
ஆமா,
அதனால அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா. சரி அப்படியா இருக்கட்டும், போனால் போகட்டும்.
ஊத்து முடிஞ்சு போச்சா?
யாரு சொன்னாங்க? வாயா சொல்லி செல்ல
சொல்லுடி பெண்ணே.
பாம்படுத்தீங்கம்மா.
ஜியோமா
இருக்கட்டும். அதாவது போனால் போகட்டும். ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாய் பிறந்த தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் பள்ளிக்கு செல்லும் மாணவர் மாணவர்களுக்கு எங்கள் ஓம் சக்தி சட்டு சார்பாக குழுவாக மனமார்ந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆ குளிராக
அது மட்டுமல்ல,
என்ன ஊரு?
ஓய் பூஞ்சோலைக்காடு.
அதாவது பூஞ்சலக்காடு காளியம்மன் பண்டிகை முன்னிட்டு இன்று நாடகம் விட்டிருக்கிறாங்க.
ஆமாம்மா,
யாரு? இந்த ஊரு பொதுமக்கள்.
ஆமாடி பெண்ணே.
அதாவது இந்த நாடகம் விட்டவர்களும் நாடகத்தை பார்த்து வந்திருக்கு பணி என்று பாராமல் குளிர் என்று பாராமல் நம்ம நாடகத்தை வந்து வந்து ரசிக்கிற பொதுமக்களும், அது மட்டுமல்ல சாணத்திலேயே சிறந்ததான அன்னதானம்.
ஆமா,
எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் ஆமா, சாப்பாடு போட்டா போதுன சாணத்திலே சிறந்ததான அன்னதானம் கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊரு பொதுமக்களும் இவர்களை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
வேணும் வேணும் போதும் போதும்
எந்த முகம் தங்க முகமாகிய மூங்கல் போல் முன்னூறு கலைகளைத்து நோனுடைய அம்சிகன் எதிர்கணியாக நின்று இந்த காளியம்மன் சன்னதி கோபுரம் எவ்வாறு வாங்கி வளரதோ அவ்வாறு வரணும். ராமோஜயம்.
ஆயா
ஆயா நல்லா தான் உட்காந்துக்கிட்டு ஆயா கிட்ட போய் கத்துறாரு. அதாவது சேலம் மாவட்டத்துக்கு சேர்ந்த கருப்பூர் வெள்ளாளப்பட்டி யாரு?
சேலத்துல மாவட்டம்
நம்ம செல்வம் ஐயா அவர்கள்.
செல்வம் ஐயா அவர்கள்.
ஆமா, வீட்டுப்பு செல்வம் ஐயா அவர்கள்.
சபாஷ்.
அதாவது இதோ இந்த கலை அழிய வேண்டாம், மேல மேல இந்த தெருக்கூத்து கலை வளரணும்னு சொல்லி நம்ம செல்வம் ஐயாகப்பட்டது வீட்டுப்பு செல்லையாக வீடியோ எடுத்து உலக உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாதவங்க கூட பார்க்கலாம்.
ஆமா
அப்படி இந்த சேனலுக்காகப்பட்டது. அதாவது இந்த செல்வம் அண்ணன் மித்தவங்க எல்லாம் சேண்டை வச்சுதான் வீடியோ எடுப்பாங்க.
ஆமா.
நம்ம செல்வம் அண்ணார்கள் இரண்டு கையாலேயே வச்சு வீடியோ எடுத்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம செல்வம் அண்ணா அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எந்த முக தங்க முகமாகிய மூங்கல் போர் முன்னர் கலகலைத்து நோனுடைய அம்சிகனி எதிர்கணியாக நின்று, அதாவது மேச்சரியம்மன் பத்திரகாளி அம்மன் தங்க கோபுரம் எவ்வாறு ஓங்கி வளரதோ அவ்வாறு வரணும். ராமோஜெயம். அப்புறம் இந்த பதிலா இன்னும் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
இன்று நடத்தக்கூடிய நாடகமோ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய எட்டாவது நாள் சண்டை, இல்லையெனில் அரவான் அல்பூஜன் சண்டை.
அப்புறம் இல்லைன்னா அப்படியா இருக்கட்டும்.
ஆமாம்மா.
அதாவது ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய இன்று நடத்தக்கூடிய நாடகமோ எட்டாம் நாள் சண்டை அல்லது அரவான் அலுபூஜ்யம். சத்தம் உயிர் பொழைச்சது பார்த்திருக்கிறியா? இந்த நாடகத்துலதான்.
ஐயோ, வருவாங்களா?
ஆமா, அதனால இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, நான் எதற்காக வந்தேன் சொல்றவா?
எதற்காக?
அம்மன மக்கள் விழிகழகி உச்சமில்லாத பீமாதி அம்மா ராம நானே கண்டின்ற மாதே அம்மா நானம்மா
நவுந்து வர்றா, அதான் நவுந்து வர்றா. வர்ற யாருமே இல்லடா, நான் போலாம்.
அம்மா கேளாடி அம்மா.
தூத்து நல்லா இருக்குதா? விடிய விடிய பார்த்துட்டு இருக்கோங்க.
ஆ வா தூக்கலாம். ஏய் எல்லா இடத்துலயும் விட்டுட்டு போயிட்டான்டா பைத்தியத்தை.
அம்மா நான் நாகக்கண்ணி என்று மாதே.
நீ முன்ன பார்த்து நீ தூங்கி போயிட்ட. நான் இப்போ விடி விடி தான் தூங்கி போயிட்டேன்.
அம்மா நானம்மா
இதுக்கு மேலே முன்னெல்லாம் முழிச்சிட்டு தான் இருந்தேன். அவன் கெட்ட கெட்ட வாரத்தில் பிடிச்சி ஏசுறான். ஏய் கொஞ்சம் பெருசிட்டு போடா.
நான் நாகக்கண்ணி என்ற மாது. அதாவது மற்றபடி அழகு ரொம்ப மாது.
ஆ சரி.
என்னுடைய பெயரோ நாகக்கண்ணி என்று சொல்லுவாங்க.
அப்படி நகைக்கனியாக இருந்தாலும் உங்களே இன்றத்த தாய் தந்தை.
அப்படியா? இவ்வளவு விகரமா நீ கேட்கல, உன் தாய் தந்தை யாரு?
என் தாய் தந்தை கதையில கேட்டீங்கன்னா ராவும் பகலாகும் ராவும் கதையாகும்.
சரி, அப்படியா? சொல்லாதான் பார்க்கலாம்.
எல்லாம் நான் வாடியாச்சு.
அல்ல நான் வழியாச்சா? சரிவா. அம்மா பத்து மாதம் தான் சுமந்து தான் சுமந்து அம்மா தாயார பேர சொல்வேன் என் பெற்ற மாதா. அம்மா தாயார கௌரி மாதா என் பெற்ற மாதா. அம்மா என் பெற்றதாரி தாயார். அம்மா தாயார தர சொல்வேன்.
அம்மா என்ன பெற்றதொரு தாயாரு.
பஞ்சு விட்டா சீரை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு வண்டி கொண்டு போறவரே குஞ்சி ஒண்ணு நீ தரியா.
நான் ரெடி. ரெடியா?
ஏண்டி மத்தாளாகிற குச்சி நல்லா இருக்குமா?
நான் ரெடி மாமா, நீங்க ரெடியா? நான் ரெடி மாமா, நீங்க ரெடியா? சொல்ற புண்டவாயா
நான் தயாராகிற அப்படியே வா போலாம். செம்பு கொடுக்குறேன்.
ஏண்டி அம்மா
சொல்றி சொம்பி.
வேற மாதிரிதான் கேட்பேன், வாய் கொடுக்க வேண்டாம்னு பாக்குறேன். ஏண்டி இது பேர் என்ன?
இது பேரா?
ஆமா
இது பேர் தான் பேஷன்.
பேசன் தெரியுது. இதோட பேர் இதுக்கு பேர் வச்சிருப்பாங்கல்ல,
இதன் பெயர் தான் சாலு.
சாலு. என்ன சாலு?
சால் சாலுமா சாலுமா.
சாலா? சாலு அது என்ன சாலு? சாலுமாவா?
இது பேர் தான் துப்பட்டா.
துப்புட்டா. அது முன்னையா சொல்லிட்டு போறது. சரி, இது என்ன தலையில கலர் கலரா இருக்குத?
இதா இதுல என்னோட ஹேர் ஸ்டைல்.
ஆமா, யார் ஸ்டைலா?
டீ எனக்கு வேண்டாங்க மாமா.
என் மாமா பிடிக்கலையா? இல்ல
எங்க மாமா அப்புறமேட்டு தான் டீ கொடுப்பார்,
அப்புறமா தான் கொடுப்பாரா?
வெள்ளையா கொடுப்பாரு,
டீ டீ கொடுப்பாரா பால் கொடுப்பாரா?
வெள்ளை டீ கொடுப்பார்.
வெள்ளை டீ கொடுப்பாரு. சரி
தயிரா கொடுக்கலாம்.
இருக்கட்டும். அதாவது பத்து மாதம் முன்னோரால் அங்கத்தில் சுமந்தே என்னை பெற்ற தாயார் தெரியுமா?
சுமந்தி யாரம்மா?
என்ன உள்ள பூரா பூந்துக்குச்சு, சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு வந்துட்டியா? இப்படி நெளியிறிய
ஏய் சொட்ட பேருக்கா
என்னது?
வேண்டாம், என் கோபத்தை சீண்டுவது போத்திருக்கிறது.
விளக்கமா தடுத்துனா வச்சிக்க சீ வேறி போயிரும்.
ஏய் என்னடி என்னடி
என்னது ஒரு பொம்பளை இப்படிதான் தூக்கி காமிச்சுக்கிட்டு இருப்பாளா? ஒரு பொம்பளைன்னு அடக்கு சொடக்கமா இருக்கணும். இப்படி அவுத்து போடு மாடாட்ட தெரிய கூடாது.
அடக்க தொடக்கமா இருக்கு. அடக்க தொடக்கமா வேணும்னா போய் சுடுகாட்டுல பாருடி முண்டை.
காலையில பாத்துக்கலாம். அதாவது பத்து மாதம் முன்னோரால் அங்கத்தில் சுமந்து என்னை பெற்ற தாயார் தெரியுமா?
சுமந்தி யாரம்மா?
கௌரியம்மான்னு சொல்லுவாங்க.
ஓ உங்க தாயாரோ கௌரி மாதா.
ஆமா, தோலால தொண்டு சொல்லி தொட மீது நல்லா பழகி எனக்கு பேரு வைத்த தந்தையார் யார் தெரியுமா?
சரி, நடைபழகி. யாரம்மா?
நாகராஜன் என்று சொல்லுவாங்க.
நாகராஜன்.
ஆமா, அந்த இருவருக்கு செல்ல பிள்ளையாக நான் பிறந்தேன்.
அப்படி பிறந்திருந்தாலும் உங்களுக்கு திருமணமாகி விட்டதா?
கேட்டாய ஒரு கேள்வி, எப்படி கேட்டேன்?
என்ன முண்டச்சின்னு கேட்டாங்களா?
அது கேட்கணுமா? சொல்றவா. அம்மா என்ன மானம் நல்லா கழிக்காதோரி அம்மா மன்னனுடைய பேர சொல்வேன், பேர சொல்வேன். அம்மா இந்த குருநாடு குருகுலமா குருகுலமா கூப்பிடுறாரு பாரு, செல்வனும் கூப்பிடுறாரு.
அவன் தலை வச்சுக்கிறான் திரும்ப.
சரி
அம்மா
டைம் இருக்கு. அந்த பிச்சைக்கார வேஷம் கொஞ்சம் போட்டுரு, ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு கலைக்கலாம்.
நான் வரேன் உள்ளார. இதுக்கே போட வேண்டாம் அப்படின்னு நான்
யார் வரா அப்படி இப்போ?
சங்கர்.
இதை சங்கரா
அம்மா மன்னனுடைய பேர சொல்வேன்.
இல்லை, என்ன டைமுக்கு தானே, நாலே முக்கால் தான் ஆகுது. அது போட்டால் கொஞ்சம் எல்லாம் கவர் ஆகும் இங்கெல்லாம். அப்போ தான் போகிறாரு வேட்டி கட்டிக்கிட்டாதா.
என்னை மாலை போட்டாலோ
ஓடு ஓடு ஓடு.
தனிச்சு தனிச்சு உட்காரு.
அதாவது பத்து மத்தியில பத்து பேர் மத்தியில அம்மி மைத்து அருந்ததி பார்த்து கல்லானாலும் கணவன் உள்ளானால் புருஷன், கணவனை கண் கண்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய என் மன்னனுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ சரி. ஆ ஆ பேர் என்ன?
அது ஏன் கை அப்படி போகுது?
சொம்பி.
யாரு யாருன்னு கேட்டேன்.
சொல்றி.
இருக்கட்டும். அதாவது குருநாடு குருகுல குருகுலத்தில் பிறந்த சந்திரகுலம் ஆளாலே அழகு மன்னன் அர்ஜுனன் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ அழகு மன்னனை திருமணம் செய்து உங்களுக்கு ஏதாவது ஒரு புத்திர பாக்கியம் உள்ளதா?
ஆமா, அதாவது பத்து மாதம் முடிந்து எனக்கு ஒரு மகன் இருக்கின்றான்.
அவருக்கு பெயர் என்னம்மா?
அவர் பெயரா? அவர் பெயர் இருந்த போதிலும் பேர் இருந்தாலும் அது நினைச்சா என் அங்கமே பதறதே அப்பா.
அழுவாதம்மா, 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 அழுவாதம்மா.
அம்மா நான் என்னவென்று அம்மா நான் சொல்வேன் அடியே செல்லம்,
ஓ
என் தோழி பெண்ணே, அம்மா எனக்கு மண்ணு தள்ள, எனக்கு மைதான் இல்ல. அடியே செல்லம்,
ஓ
என் பாங்கி அம்மா நான் கருமாதி, அம்மா நான் அம்மா. அடியே செல்லம், அந்த வட்டலில அண்ணா எனக்கு சாதம் வைத்த, அந்த வட்டலில சாதம் வைத்த எனக்கு வாழத்துக்கு மைதான் இல்ல. அடியே செல்லம்,
ஓ
அண்ணா அந்த கிண்ணிகளை சாதம் வைத்த எனக்கு கீரித்திக்க மைந்தர் இல்ல கோமாளி அண்ணா. அந்த வட்டலிலே சாதம் வைத்தார். அதாவது பத்து மாதம் ஒன்று முடிந்து முன்னூறு நாள் சுமந்து என் வயிற்றிலேயே எனக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தான்.
ஏமா சரி. ஆ
ஆண்மகன் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
நல்லறவன் என்று பேரு.
நல்லா அரவான்.
ஆமா.
சரி.
இந்த வயிற்றுல நல்லறவன் பிறந்த உடனே இதோ சுக்லாம்பை சூரியமணி விடியறதுக்குள்ள காளிக்கு பலி கொடுக்கணும்னு சொல்லி, அதாவது நான் தலையை பிடிக்க, அதாவது என் கணவனாகப்பட்டது காலை பிடிக்க, இந்த காளிக்கு பலி கொடுத்து விட்டாங்க அம்மா.
ஆ. யார் யார்?